வணக்கம். Bigg Boss Tamil season 8 பல திருப்பு முனைகள் இந்த முறை சீசன் 8ல நடக்க இருப்பதாக நம்மளை சுற்றி நிறைய தகவல் வந்து கொண்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நாளைக்கு bigg boss 8 தமிழோட ப்ரொமோ வரும் அப்படின்ற மாதிரி பல பேர் சொல்லி கொண்டிருக்காங்க. Bigg Boss 8 Tamil promo தொடர்பான ஒரு அப்டேட் ஒன்று. அடுத்தது வந்து சிலம்பரசன் அவர்களுக்கும் பிருத்திவிராஜ் அவர்களுக்கும் அவங்கள வச்சு சீசன் 8 நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிக்கல். அது தொடர்பாக பல பேர் கேட்டாங்க. ஸோ என்னாச்சு அப்படின்னு, கமல்ஹாசன் அவர்களுக்கு என்னாச்சு அப்படின்ற ஒரு உண்மை, சரிங்களா? ஆதாரத்தோட இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட்டு bigg boss 8ஓட ப்ரோமோ நாளைக்கு வருமா அப்படின்னா மோஸ்ட்லி வரும். 50-50 சான்ஸ் இருக்கு. அது bigg boss தமிழ் அல்ல, bigg boss 8 தெலுங்கு. அதோட ப்ரோமோ வந்து ஜூலை 28 ஈவினிங்கில் எதிர்பார்க்கலாம் அப்படின்றதான் ஒரு அப்டேட், சரிங்களா? மோஸ்ட்லி எதிர்பார்க்கலாம் அப்படின்றதான். அப்படி நாளைக்கு வரல அப்படின்னா ஜூலை 2 அல்லது 4 அந்த டேட்டில் வந்து bigg boss 8 தெலுங்கோட ப்ரோமோ ஐலோகோ வந்துட்டு ஆல்ரெடி 7 நாட்களுக்கு முதல். இப்போ நாகார்ஜுனா சார் அவர்களுடைய ப்ரோமோ அது நாளைக்கு வரும். அப்படி இல்லை அப்படின்னா 2ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி அல்லது ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரும் அப்படின்றதான் அப்டேட். இந்த டேட்டில் இந்த நான் சொன்ன நாட்களுக்குள்ள கண்டிப்பாக வரும், வந்துடும், சரிங்களா? அப்போ சில பேர் என்ன அப்படின்னா சோசியல் மீடியாவில் தமிழ் பிக் பாஸோட ப்ரோமோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாலாம் இல்லை, ஐலோகோவோ ப்ரோமோவோ தமிழ் பிக் பாஸோடது நாளைக்கு வராது, சரிங்களா? நாளைக்கு மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்களுக்கு bigg boss தமிழோட ப்ரோமோவோ கமல்ஹாசன் அவர்களுடைய இந்த ஐலோகோவோ வராது, சரிங்களா? சரி, எப்போ தமிழ் பிக் பாஸோட ப்ரோமோ ஐலோகோ எதிர்பார்க்கலாம்னா இந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் கடைசி வீக்கில் மோஸ்ட்லி ஐலோகோவை வந்து எதிர்பார்க்கலாம். இல்லை அப்படின்னா செப்டம்பர் மாதம் ஆரம்பத்தில் எதிர்பார்க்கலாம், சரிங்களா? இதுதான் தமிழ் பிக் பாஸோட ப்ரோமோ தொடர்பான அப்டேட். தெலுங்கு பிக் பாஸை பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. அங்கே ரசிகர்கள் கொடுக்கிற ரெஸ்பான்ஸ், அங்கே கோஸ்ட் நடத்துகிறவர் நாகார்ஜுனா சார், கிங் நாகார்ஜுனா சாருக்கு இருக்கிற மரியாதை, மக்கள் வச்சிருக்க மரியாதையை பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. மரியாதை அப்படின்றது ஒருத்தருக்கான எதிர்பார்ப்பு அப்படின்றது அவங்க நடந்துக்கிறத வச்சு தான் இருக்கு. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்களுடைய நடத்தை தான் அவங்களுக்கான மரியாதையும் அவங்களுக்கான இமேஜையும் வந்து கொடுக்கும். அந்த விதத்தில் நாகார்ஜுனா சார் அவர்கள் பிக் பாஸ் தெலுங்க மக்களோட ஒருவராக இருந்து நடத்துகிறாரு. வீக்கெண்ட் மக்களின் சேவகனா வேலை செய்கிறாரு வாங்குற காசுக்கு. அதுக்கு மக்கள் அவரை வரவேற்கிறாங்க. ஆனால் தமிழ் பிக் பாஸ்ல அது சத்தியமா இல்லை. நான் தான், நான் எடுத்ததுதான் முடிவு அப்படின்னு அவர் நடத்துகிறபடியாக தான் சீசன் 7 அவ்வளோ பெரிய ஒரு மக்களிடம் வெறுக்கத்தக்க ஒரு ஷோவா மாறினது. சீசன் 8க்கான எதிர்பார்ப்புகள் பல பேரிடம் இல்லாமல் இருப்பதற்கு காரணம் கமல்ஹாசன் அவர்களுடைய கோஸ்டிங் தான். சரிங்களா? எல்லா முறையுமே அவர் ஏதாவது ஒரு தவறு விட்டிருப்பார். சீசன் 7ல அதிகமான தவறு விட்டார். சரி, ஓகே. அப்படி இருக்கக்குள்ள இப்ப சோசியல் மீடியால சிலம்பரசன் அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க அப்படி. அண்ட் அடுத்தது பிருத்திவிராஜ் அவர்கள், அவங்களுடைய பேர் வந்து போன சீசன் போக இருந்தவர் இந்த சீசன் வாராரு, இதனாலதான் அப்படின்ற மாதிரி சில காரணம் சொல்றாங்க. இப்போ ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி நம்பர் 1 அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு. அதில் சிலம்பரசன் அவர்களுக்கும் பிருத்திவிராஜ் அவர்களுக்கும் இடையில ஒரு விவாதம், ஒரு சண்டை மாதிரி நடக்கும். அதில் பிருத்திவிராஜ் அவர்கள் வெளியில போயிடுவாங்க. இதை வந்து சில பேர் என்னென்னு போட்டிருக்காங்க அப்படின்னா, ஜோடி நம்பர் 1ல சிலம்பரசன் அவர்கள் பிருத்திவிராஜை ரெட் கார்டு கொடுத்தாங்க. ஸோ இப்போ பிக் பாஸ் 8 தமிழுக்கு சிலம்பரசன் அவர்கள் பண்றாங்க, பிருத்திவிராஜ் அவர்கள் கண்டஸ்டன்டா வர இருக்காங்க. ஸோ இதை வச்சு ஒரு வியாபாரமாகும். பிரதீப்புக்கு ரெட் கார்டு போன மாதிரி அகெயின் வந்து பிருத்திவிராஜுக்கு இங்கே போக சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சில வீடியோக்கள் நேற்று பார்த்தேன். இன்னைக்கு காலையில் ஃபேஸ்புக்கில் சில மெமீஸ் வந்து பார்த்தேன். ஃபர்ஸ்ட் வந்து சிலம்பரசன் அவர்களை கன்ஃபார்ம் ஆகல பிக் பாஸ் 8 தமிழுக்கு. சரிங்களா? ரெண்டாவது விடயம் பிருத்திவிராஜ் அவர்களும் டவுட்டு தான். இது எல்லாத்தையும் விட உண்மையான விடயம் என்ன அப்படின்னா, ஜோடி நம்பர் 1 அந்த ஷோல பிருத்திவிராஜ் அவர்களுக்கு சிலம்பரசன் அவர்கள் வந்து ரெட் கார்டு கொடுக்கல. அவரை வெளியில போவையும் சொல்லல, அவரை எலிமினேட்டும் பண்ணல. பிருத்திவிராஜ் அவர்கள் தான் தானாக வெளியில போனார். சரிங்களா? சிலம்பரசன் அவர்கள் ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு அவ்வளவு தூரம் அவருக்கு அந்த கர்வமோ ஆணவமோ இல்லை. கோவப்படுவாரு, ஆனா ஒருத்தருக்கு அநியாயம் பண்ணி வெளியில எல்லாம் அனுப்ப மாட்டார். சரிங்களா? ஓகே, இதுதான் உண்மை. சரி, அப்ப அடுத்தது இந்த பிக் பாஸ் சீசன் 8ல வந்து கமல்ஹாசன் விலகிட்டார் விலகிட்டாருன்னு இந்த வாட்டி நியூஸ் வருதே ப்ரோ அப்படின்ற மாதிரி சில பல பேர். அதெல்லாம் என்ன சொல்லலாம், நம்ம ஒருக்கா ஏமாறலாம், ரெண்டாவது தடவையும் ஏமாறலாம், மூணாவது நாலாவது தடவையும் ஏமாந்து கொண்டு வந்தா யார் மேல தப்பு? ஏமாத்துறவங்க மேலையா? ஏமாறுற உங்க மேலதான். சரிங்களா? ஓகே, பல பேர் மெசேஜ் பண்ணீங்க. இங்க பாருங்க, இந்த ஆர்டிக்கல்ல கமல்ஹாசன் அவர்கள் பிக் பாஸ் சீசன் 8 நடத்த மாட்டாங்கன்னு போட்டிருக்கு. அப்ப நீங்க மட்டும் எப்படி அவர் நடத்துவார் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா, அது எனக்கு வர்ற அப்டேட் அது வேற. ஆனா நீங்க அந்த வரலாறு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, 2022 டிசம்பர் மாதத்திலிருந்து ஜனவரி 2023 ரெண்டாவது வீக் வரைக்கும் இந்த நேஷனல் மீடியா, பெரிய மீடியா அப்படின்னு இருக்கிற ஆர்டிக்கல், யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாலே அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கமல்ஹாசன் அவர்கள் சீசன் 6ஓட குட் பை சொல்லிட்டாங்க, அவர் அரசியல் இறங்க போறாரு, அதனால bigg boss தேவையில்லை, அரசியல் தான் தேவை அப்படின்னு போயிட்டாரு, கன்ஃபார்மு அப்படின்ற மாதிரி நீங்கள் கூகுளில் அடிச்சு பாருங்க, Kamal Haasan quit from Bigg Boss அப்படின்ற மாதிரி அதில் அந்த இதுகள் வரும். சரிங்களா? 2022ஆம் ஆண்டு வரும். சரி, 2022 தான் இப்படி ஆர்டிக்கல் வந்திருக்குன்னா, ஒவ்வொரு முறையுமே இந்த bigg boss ஷோ ஆரம்பிக்கும் முதல் சீசன் 5 சீசன் 4 எல்லாம் கமல்ஹாசன் நடத்த மாட்டார் அப்படின்னு ஒரு 10-14 வீடியோ வரும், 4-5 2-3 ஆர்டிக்கல் வரும், ஃபேஸ்புக்லேயும் அந்த டாபிக் போகும். ஸோ அப்போ இதை வந்து ஒரு பிஸ்னஸாகவே நடத்துறதுக்கு ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு போல இருக்கு. சரிங்களா? அதாவது என்ன சொல்லுங்க, ஒரு கண்டென்ட் தேவை, அதை கிரியேட் பண்ணணும். அப்போ இவங்களே கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் எழுதி அப்படி போட்டுருவாங்க. சரிங்களா? இன்னொன்று வந்து அனுதாபம் தேடுறது அப்படி இப்படின்னு நிறைய விடயங்கள் இருக்கு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் காலங்காலமாக ஒரு சீசன் ஆரம்பிக்க முதலும் கமல்ஹாசன் நடத்த மாட்டாரு, ஒவ்வொரு வருஷமும் ஆரம்பிக்க முதலும் அடுத்த வருஷம் bigg boss கமல்ஹாசன் நடத்த மாட்டாரு அப்படின்னு நடந்துக்கிட்டு தான் இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாலே இப்போ நான் சொன்னதை நீங்க கண்ணால் பார்ப்பீங்க, படிப்பீங்க. சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு மாதம் ஒரு கிழமை அதுக்குள்ள கமல்ஹாசன் அவர்களுடைய ப்ரோமோ வர சான்சஸ் அதிகம். ஏன்னா ஜூன் மாதமே EVP film சிட்டியில் சில ப்ரோமோக்கள் எடுத்ததாக தகவல். வேற எந்த ப்ரோமோவும் வேற யாரை வச்சும் இது வரைக்கும் எடுக்க இல்லை. சரிங்களா? ஸோ காத்திருப்போம் என்ன மாதிரி நடக்குதுன்னு. பட் what ever, Kamal Haasan அவர்கள் இந்த ஷோவை நடத்தல அப்படின்னா அது இந்த ஷோவுக்கு தான் நல்லது. ஏன்னா நடுநிலைமையாக நியாயமாக மக்களின் கருத்துப்படி நடிக்காம அவரால் பண்ண முடியல. அவர் இது வரைக்கும் பண்ணது இல்லை, இனிமேல் பண்ண போறதும் இல்லை. அதனால வேறு ஒரு நபர்கிட்ட அவர் அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிட்டார் அப்படின்னா இந்த ஷோ தப்பு. சரிங்களா? நம்ம தெலுங்கை பார்த்து வியக்க தேவையில்லை. ஸோ ஓகே, அடுத்தது தெலுங்கு பிக் பாஸோட ஸ்டார்டிங் டேட் செப்டம்பர் 1 அல்லது செப்டம்பர் 8 மோஸ்ட்லி, இல்லை அப்படின்னா செப்டம்பர் 15, 3 டேட்ல ஒரு டேட் தான். சரிங்களா? ஓகே மக்களே, நன்றி.